ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். என்ன புது சேனலில் இவங்க வராங்க அப்படின்னு நினைக்காதீங்க. புது சேனல் ஓப்பன் பண்ணிட்டீங்களா அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா என்னோட பழைய சேனல் என்னாச்சு அப்படிங்கிறத உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு தான் வந்திருக்கேன். இனிமேல் இந்த சேனலில் தான் வீடியோ வரும். ஃபஸ்ட் டைம் என் சேனல் பார்க்குறவங்க எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது என்னுடைய பெரிய பெரிய ரெக்வஸ்ட். ஏன்னா வந்து அந்த சேனல் நான் வந்திருக்கேன்.
அதை சொல்லத்தான் என்ன.
இது ஃபுல்லாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு இந்த சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் ஆல்ரெடி அந்த சேனலுக்கு பண்ண மாதிரியே இந்த சேனலுக்கும் பண்ணுங்க. ஓகேங்களா? வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நம்ம சேனலுக்கு என்னாச்சு, எதனால தனாஸ் சேனல்ல வீடியோ வரல அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா சேனல் வந்து நான் ஆரம்பிச்சு தனாஸ் சேனல் சொல்றேன், ரெண்டு வருஷம் ஆச்சு. ரெண்டு வருஷம் வந்து எனக்கு மானிட்டேஷன் கிடைக்கல. இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா நம்மளுக்கு வாட்சர்ஸ் ஃபோர் தௌசண்ட் வாட்சர்ஸ் இருந்தாதான் மானிட்டேஷன் ஆகும். கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு இருந்துச்சு. இப்ப வந்து என்னன்னா த்ரீ தௌசண்ட் வாட்சர்ஸ் இருந்தாவே வந்து மானிட்டேஷன் அப்ளை பண்ணிடலாம், மணி ஏர்ன் பண்ண முடியாது. அப்படி ஒரு ஆப்ஷன் இப்ப கொண்டு வந்திருக்காங்க. ஓகேங்களா? ஒன் மந்த்துக்கு முன்னாடி கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் வார்னிங் வந்துச்சு. அது எந்த வீடியோக்கு வந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, பாப்பாவும் நானும் குட்டி பாப்பாவும் நானும் சேர்ந்து ஃபைட்டிங் சேலஞ்ச், கடிக்கிற சேலஞ்ச் பண்ணியிருப்போம். அந்த சேலஞ்சுக்காக சைல்டு சேஃப்டி கைட்லைன்ஸ் அப்படிங்கிற ஒரு இதுக்காக அவங்க வந்து வார்னிங் கொடுத்துருந்தாங்க. அது நிறைய பேர்த்திட்ட கேட்டேன், வார்னிங் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது, நீங்க எப்பயும் போல கண்டினியூவா வந்து வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்படி இருந்து ஃப்ரெண்ட்ஸ் வந்து வார்னிங் வந்துச்சு அப்படின்னா தொண்ணூறு நாள் எக்ஸ்பைரி ஆகிறதுக்கு டைம் இருக்கும். அந்த தொண்ணூறு நாளுக்குள்ள நமக்கு ஸ்ட்ரைக் எதுவும் வரக்கூடாது. ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு இந்த மாதிரி ஸ்ட்ரைக் வந்துச்சு அப்படின்னா நம்ம சேனல் வந்து டெர்மினேட் ஆயிடும். ஓகேங்களா? இப்ப வந்து வார்னிங் முடிஞ்சிச்சு, நாங்க வீடியோ அப்லோட் பண்ணிட்டு இருப்போம். ஆஹ் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு வீடியோ போட்டிருப்போம், நல்லா ரீச் ஆனிச்சு. ஆஹ் அதுக்கப்புறம் வந்து என்ன வீடியோ போட்டோம், நெக்ஸ்ட் ஏஞ்சல் வீடியோ வந்து நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து அக்கா நெக்ஸ்ட் ஏஞ்சல் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால நானும் பூஜாவும் சேர்ந்து நெக்ஸ்ட் ஏஞ்சல் பண்ணியிருப்போம். அதுல பாப்பாவும் இருந்திருப்பாங்க. பாப்பா வந்து எப்படின்னா கையை வைக்கிற மாதிரி ஆக்ஷன் தான் பண்ணியிருப்பாங்க. அப்ப அந்த வீடியோ அப்லோட் பண்ணி காலைல அப்லோட் பண்ணி வியூஸ் போயிட்டு இருக்கு. சாயந்தரம் ஒரு மூணு மணிக்கு இமெயில் வருது இருந்து உங்களுக்கு கைட்லைன்ஸ் ஸ்ட்ரைக் ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இமெயில் வந்துச்சு. எந்த வீடியோவுக்கு வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஏஞ்சல் வீடியோவுக்கு கம்யூனிட்டி ஸ்ட்ரைக் ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக் வந்துருச்சு. வீடியோ அப்லோட் பண்ணி ஒரு இரநூறு முந்நூறு வியூஸ் போயிருச்சு. அது பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைக் கொடுத்துருக்காங்க. என்னன்னா இதுலயும் வந்து சைல்டு சேஃப்டி கைட்லைன்ஸ், அதாவது பாப்பா வச்சு வீடியோ, அதாவது மெயின் கேரக்டர் கிடையாது, சும்மா அதுல இருந்தது தான். அதனால வந்து எங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக் கொடுத்துட்டாங்க. என்னமா ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக் கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நாங்க ரெண்டு பேருமே மைண்ட் அப்செட்டா தான் இருந்தோம். ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக் வந்துச்சு அப்படின்னா என்ன ப்ராப்ளம்னு பாத்தீங்கன்னா எங்களுக்கு த்ரீ தௌசண்ட் வாட்சர்ஸ் வந்தா மானிட்டேஷன் அப்ளை பண்ணலாங்கிற ஒரு மெத்தட் இருக்கு.
அதுல நாங்க வந்து ரெண்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது வாட்ச் ஹவர்ஸ் வந்துட்டோம் அந்த ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக் வரும்போது. அப்ப வந்து ரெண்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது வந் வந்துருச்சு வாட்ச் ஹவர்ஸ். ஆனா வந்து மானிட்டேஷன் அப்ளை பண்ண முடியாது. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக் வந்தா ஒரு வாரம் செவன் டேஸ் வந்து லைவ் பண்ண முடியாது, போஸ்ட் பண்ண முடியாது, ஒன் வீக் வீடியோவும் போட முடியாது. அப்புறம் நைன்டி டேஸ், அதாவது மூணு மாசத்துக்கு பார்த்தீங்கன்னா மானிட்டேஷன் அப்ளை பண்ண முடியாது. எங்களுக்கு பெரிய மன உளைச்சல் ஏற்பட்டுருச்சு. ஏன்னான்னு கேட்டீங்கன்னா நம்ம ரெண்டு வருஷம் கஷ்டப்பட்டு இந்த மாதிரி ஸ்ட்ரைக் வந்துச்சு. இனிமே நம்ம வந்து கேர்ஃபுல்லா தான் வீடியோ போடணும், பாப்பாவை இன்க்ளூட் பண்ற மாதிரியா இருந்து வீடியோ பண்ணக்கூடாது, அதாவது நம்ம கேர்ஃபுல்லாக வீடியோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி மைண்ட் செட்லேயே நாங்கள் என்ன பண்ணிட்டோம், ஒரு ஒரு பச்சு வீடியோ பண்ணியிருந்தோம். அதனால எதுவும் கிடையாது. திரும்ப பார்த்தீங்கன்னா ஓகேன்னு சொல்லிட்டு வீடியோ போட்டுட்டு இருந்தோம். அதுல எந்த ப்ராப்ளம் இல்லை. இப்படி நடக்கும் சத்தியமா நான் நினைச்சு கூட பார்க்கல ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கவு கிஸ்ஸிங் சேலஞ்சு மற்ற சேலஞ்சு குழந்தைங்கள வச்சு பண்ணுறாங்க. வந்து ஒரு வயசு குழந்தைய வச்சு கூட பண்ணுறாங்க ஃபன்னாக. ஆனால் அவங்களுக்குலாம் எந்த காப்பிரைட் வரல. அவங்கள பார்த்தா சரி நம்ம பாப்பா நாலு வயசு பொண்ணை வச்சு பண்ணலாம் அப்படின்னு நினச்சி பண்ணணும். ஆனால் இப்படி ஒரு கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் ஸ்ட்ரைக் வரும்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ்.
வீடியோ பாப்பா லீவ்ல இருக்கும்போது சரி கூரை வச்சு என்ன வீடியோ பண்ணலாம் அப்படின்னு, ஸ்ட்ரைக் வராத அளவுக்கு என்ன வீடியோ பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நான் வந்து கவு கிசிங் சேலஞ்சு சொல்லிட்டு பார்ட் ஒன் பண்ணியிருப்பேன். அதுக்கு ஸ்ட்ரைக் எதுவும் கிடையாது. அது வந்து சின்ன பிள்ளைகளை வச்சு சும்மா கேம் பண்ற மாதிரி கவு கிஸ் பண்ற மாதிரி கிஸ் பண்றது தான். அதை வந்து பார்ட் ஒன் போட்டிருக்கறதுனால அதுக்கு எதுவும் கொடுக்கல. ஸோ அதனால பார்ட் டூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பார்ட் டூ பண்ணிட்டு வீடியோ அப்லோட் பண்ணி வீடியோ வந்து அப்லோட் பண்ணி போட்டுட்டோம். போட்ட உடனே நெக்ஸ்ட் இமெயில் வருது. என்னன்னு பார்த்தீங்கன்னா காப்பிரைட் ஸ்ட்ரைக் ரெண்டாவது வந்துருச்சு உங்களுக்கு, அதாவது செகண்ட் ஸ்ட்ரைக் கொடுக்குறோம். செகண்ட் ஸ்ட்ரைக் கொடுக்குறோன்னு வந்தோடனே எங்களுக்கு ரொம்ப அப்செட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அதாவது அதை எப்படி சொல்கிறேன்னு தெரியல. என்ன மாதிரி யூடியூபர் யாராவது பார்த்துருந்தீங்க அப்படின்னா, அதாவது அது மாதிரி உங்களை சந்திச்சிருந்தீங்கன்னா, ஃபேஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ரொம்ப ஒரு அப்செட் ஆயிட்டு எங்களோட மன உளைச்சல், அதாவது எங்களோட மனநிலைமை எப்படி இருக்குன்னு நினைச்சு பாருங்களேன். வந்து ரெண்டு வருஷம் கஷ்டப்பட்டு மானிட்டேஷன் அப்ளை பண்ணும் போது அப்ளை பண்ற ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். இப்போ நம்ம மூணு மாசத்துக்கு எதுவுமே பண்ண முடியாதுங்கிற மாதிரி எங்களுக்கு ஆயிடுச்சு. இனிமே வந்து நம்ம வீடியோவை பண்ண வேணாம் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட்டுக்கு வந்துட்டோம். இனிமே ரிலாக்ஸா இருக்கலாம், வந்து மற்ற வீடியோ கூட டெலீட் பண்ணிடலாம், அதாவது பாப்பா இருந்த வீடியோ, அதாவது பாப்பா உள்ள வந்த வீடியோ எல்லாத்தையுமே டெலீட் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல இருந்தோம். இனிமே வந்து ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா வீடியோ பண்ணுவோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். நினைச்சிட்டு இருக்க சூழ்நிலையில தான் எங்களுக்கு இப்படியாப்பட்ட ஒரு இடி வந்து எங்க தலையில் இறங்கி விட்டது. என்ன இடின்னு கேக்குறீங்களா? அதை நீங்களும் கேளுங்க. அதுக்கப்புறம் வீடியோ போடவே இல்லை.
வந்து வீடியோக்கான வாட்ச் ஹவர்ஸ் தான் வந்துட்டு இருந்துச்சு. வாட்ச் ஹவர்ஸும் வந்து மூணு மாசம் கழிச்சு தான் நம்ம மானிட்டேஷன் அப்ளை பண்ண முடியும். ஸோ அதனால நம்ம நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் ரீச் பண்ணிடலாம், அதுக்கப்புறம் பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மூவாயிரத்தி எழுநூறு வாட்ச் ஹவர்ஸ் வந்துட்டு இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அன்னைக்கு இங்க ஒரு இமெயில் வருது. அன்னைக்கு இங்க பொங்கல், பொங்கல் அன்னைக்கு என்னன்னா வாச பொங்கல் அன்னைக்கு வருது. என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட சேனல் வந்து டெர்மினேட் ஆயிடுச்சு, நீங்க இனிமேல் வீடியோ பண்ண முடியாது, அவ்வளோதான். கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் ஸ்ட்ரைக்கு த்ரீ வந்துருச்சு. நான் எந்த வீடியோவும் அப்லோட் பண்ணவே இல்லை, எதுவுமே செய்யவே இல்லை, எப்படி ஸ்ட்ரைக் வந்துச்சு அப்படின்ட்டு நான் மண்டை பிச்சுக்கிட்டு அலையிறேன். என்ன செய்யறது, எதுவுமே வந்து தெரியல. நம்ம யார்கிட்ட என்ன கேட்கறது அப்படின்னு ரெண்டு பேர்கிட்ட தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டா அவங்க என்ன சொல்றாங்க, உடனே அப்பீல் பண்ணுங்கக்கா. அப்பீல் பண்ற மாதிரியா இருந்தாலும் அந்த அதாவது மெயில் ஐடி இருக்கு பாத்தீங்களா, அந்த மெயில் ஐடியே பிளாக் பண்ணிட்டாங்க. யூடியூபே வரல, எதுவுமே வர கிடையாது. எங்களோட மனநிலைமை எப்படி இருக்குன்னு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அப்படியே ஒரு சோறு சாப்பிடல, ஒண்ணும் சாப்பிடல, நானும் பாப்பாவும் ரெண்டு வருஷம் கஷ்டப்பட்டு நம்மளுக்கு இப்படி ஆயிடுச்சா. மனம் அன்னைக்கு ஃபுல்லா சாப்பிடவே இல்லை. பாத்தீங்கன்னா யூடியூபே வரல. யூடியூப்ல வந்தாலும் அது ஏதாவது அந்த ப்ராப்ளத்துக்கு என்ன சொல்யூஷன் இருக்கு, என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலான்னு பார்த்தா சுத்தமா எதுவுமே வரல. அதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னா அந்த மெயில் ஐடியே பிளாக் பண்ணிட்டாங்க. அந்த யூடியூப்ல வந்த மெயிலும் வந்து பிளாக் ஆயிடுச்சு, அதாவது போயிடுச்சு, எதுவுமே இல்லை. ரெண்டு வருஷம் கஷ்டப்பட்டு எங்களோட ஹார்ட் ஒர்க்கை நாங்க போட்டு, ஏன்னா வந்து பாப்பா சேலஞ்ச் வீடியோங்கிறதுனால ஞாயிற்றுக்கிழமை மட்டும் தான் பண்ணுவோம், சனிக்கிழமை ஸ்கூல் இருக்கும். அதுவும் ஸ்டடீஸை பார்த்துட்டு எனக்காக வந்து பாப்பா பண்ணோம். அப்படி நாங்க கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு போட்ட வீடியோ எல்லாம் வந்து ஓரளவுக்கு இப்பதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ல இருந்து ரெண்டாவது ஸ்டெப் வரோம் அப்படிங்கிற ஒரு மனநிலைமையில ஒரு நப்பாசையில கூட எங்களால இருக்க முடியல. உடனே அதுக்கு வந்து ஆப்பு வந்துருச்சு. அதனால வந்து சின்ன யூடியூபரா இருந்தா குழந்தைய வச்சு போடுறவங்க கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லா போடுங்க. குழந்தைங்களை வந்து வீடியோக்குள்ளேயே அலோவ் பண்ணாதீங்க தனியா. ஏன்னா இப்ப நம்ம குழந்தை நம்ம தான் பார்த்துக்க முடியும். அது வந்து நம்மளோட சூழ்நிலை வந்து குழந்தைங்க நம்ம எது பண்ணாலும் நம்ம கூட வரும், அதை வந்து தள்ளி உட்கார வைக்கவும் முடியாது. ஆனா அது வந்து அவங்களுக்கு தெரியாது இல்லையா, அவங்க வந்து அந்த மாதிரி வீடியோ எல்லாம் போடாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா எங்களுக்கு ஃபுல்லா சாப்பிடல, எதுவுமே பண்ணல, எந்த வேலையும் செய்யாம அப்படியே செல்லு பார்த்தேன்னா பிளாக் ஆயிடுச்சு யூடியூப். அடுத்து ஓப்பன் பண்ணலான்னு பார்த்தா அடுத்த இமெயில் ஐடி கிரியேட் பண்ணி ஓப்பன் பண்ணாலும் ஓப்பனே ஆக மாட்டேது ஃப்ரெண்ட்ஸ். ரீட்ரை ரீட்ரைன் தான் வருதே ஒழிஞ்சு யூடியூப்பே வரல. கடுப்பாயிருச்சு எனக்கு, கடுப்பாயிருச்சா என்ன சொல்றதுன்னே புரியல. அந்த அளவுக்கு நொந்து போயிட்டேன். ஏன்னா நம்ம இந்த அளவு கடின உழைப்பு போட்டு நம்மளை இப்படி ஒரு மனநிலைமைக்கு கொண்டு வந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு யார் யார்கிட்டயும் ஃபோன் பண்ணி கேட்குறேன், என்ன பண்ணுறது எது பண்ணுறதுன்ட்டு. அதில் அந்த மெயில் வர்ற அப்பீல்லே நீங்கள் அப்பீல் கொடுங்கன்னா அந்த மெயிலே போயிடுச்சு, அது என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் திரும்ப யூடியூப் வர்றதுக்கு காலைல இருந்து மதியம் ஆயிடுச்சு. மதியத்துக்கு அப்புறம் நானே கிரியேட் பண்ணி புது இமெயில் ஐடி கிரியேட் பண்ணி அதை ஓப்பன் பண்ணி அதுக்கப்புறம் அதில் என்ன சொல்கிறாங்கன்னு வச்சு அப்பீல் பண்ணால் அதுக்கு எந்த ரெஸ்பான்ஸும் வரல. அதுக்கப்புறம் ரெண்டு நாள் கழித்து உங்கள் சேனல் தரமாட்டோம், வந்து உங்கள் சேனல் வந்து கிடைக்காது, உங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும், எங்களுக்கு தெரியுது, இது எங்களோட வேலை அப்படின்னு சொல்லி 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 சொல்லிட்டாங்க. ஏன்னா அது அவங்களோட வேலை தான். நம்ம அந்த தப்பை வந்து தெரியாமல் செஞ்சுட்டோம். இனிமேல் அந்த தப்பை செய்ய செய்யக்கூடாது அப்படின்னு எல்லா யூடியூபரும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. என்ன மாதிரி சின்ன பெரிய யூடியூபருக்கும் தெரியும், சின்ன யூடியூபருக்கு கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம குழந்தைங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அலோவ் பண்ணுறோம், அது வந்து பெரிய இஷ்யூவாக ஆயிடுது. ஸோ அதனால் எனக்கு வந்து ரெண்டு வருஷம் பட்டது எல்லாமே முடிஞ்சு போச்சு, க்ளோஸ் ஆயிடுச்சு, அவ்வளோதான், சேனலே முடிஞ்சிருச்சு. இப்போ புதுசாக அதுக்கப்புறம் என்ன மைண்ட் செட்டில் இருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனிமேல் சேனலே ஓப்பன் பண்ணக்கூடாது, இதோட முடிஞ்சிருச்சு, நம்மளோட ஜோலியே முடிஞ்சு போச்சு, இனிமேல் எதுவுமே நம்ம செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் நான் இருந்தேன். ஏன்னா என்னோட மனநிலை வந்து எப்படி இருக்கும்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ரெண்டு வருஷம் கஷ்டப்பட்டேன், ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது. அது வேணா நான் ஒருத்தரே தான் வந்து வீடியோ எடுக்கிறது, எடிட் பண்ணுறது, அப்லோட் பண்ணுறது, இந்த வேலையெல்லாம் நான் மட்டும் தான் பார்ப்பேன். பாப்பா வந்து அதில் கலந்துக்குவாங்க. அப்படி இருக்கும்போது நான் எல்லாமே செஞ்சு என்னோட எனக்கு வந்து எவ்வளோ வேதனையாக இருக்கும்னு நீங்கள் கொஞ்சமாவது நினச்சி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் வந்து இந்த வீடியோவுக்கு தயவு செஞ்சு இந்த சேனலுக்கு ஃபஸ்ட்டு எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அந்த சேனலுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணீங்களோ அதே மாதிரி இதுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, thank you. இனிமேல் சேலஞ்ச் வீடியோ வரும் இதுலேயுமே. dhanas entertainment தான் நம்ம சேனல் நேமு. அதனால தான் என்னோடய ஃபோட்டோ வச்சுருக்கேன், அப்போ தான் உங்களுக்கு தெரியும்னு சொல்லிட்டு. இதுலேயும் சேலஞ்ச் வீடியோ நம்ம புதுசாக பண்ணலாம், புதுசாக வந்து நம்ம தொடங்கலாம். அது முடிஞ்சது முடிஞ்சதாகவே இருக்கட்டும். இனிமேல் புதுசாக தொடங்கி நம்ம சேனலை ஸ்டார்ட் பண்ணி நம்மளோட க்ரோத்தை கொண்டு போகலாம்னு நினைக்கிறேன். மறக்காமல் உங்கள் சப்போர்ட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப தேவை. உங்கள் அன்பை எனக்கு அள்ளி கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.